பிராமணர்களை நீங்கள் எதிர்த்தீர்கள், ஆரியர் பிராமணர்கள் எதற்காக எதிர்த்தீர்கள்? அவர்கள் தூய தமிழன் என்னையும் திராவிடனும் சேர்த்து விட்டு ஏன் எதிர்த்தீர்கள்? அவன் வாழ்வதிலே தாய்மொழியும் தமிழாக இருக்கு. அவன் நீதிமன்றங்களை தமிழ் தான் பேசுகிறான், தமிழ் தான் பேசுகிறான். நீங்க அவனை எதிர்த்த பானை வந்து அந்த பானை செய்யற வேளாளர்கள் ப்ரொஃபஸர் ஆக்கி எல்லாரும் பானை செய்ய வெளியில கத்துக்கணுங்க. கத்துக்கிட்டா அவன் ஒரு மணிநேரம் படிக்கிற சக்தி பதிமூணாயிரம் ரூபாய் அமெரிக்கால படிச்சுக்கிறாங்க. பதிமூணாயிரம் ரூபாய் மாட்டி சாமி ஏழாயிரத்தி முன்னூத்தி ரூபாய் ஏழாயிரத்தி எனக்கு பொருட்கள் எங்க இருந்து ஒரு இடம் தெரியல.
ஏன்னா மதுரையில ஒரு இடத்துல தங்குற ரெகுலரா பெங்களூர் தர்மசாலான்னு ஒரு இடம். அந்த இடத்துல மதுரை வீரங்க கொஞ்சம் துணி எடுப்பான். இந்த மதுரை வீரங்கெல்லாம் வந்து துணியெல்லாம் வாங்கிக்கணும். எல்லாருக்கும் எல்லா ரூம்ல இருக்கிறவனும் அவங்களும் துணி கொடுப்பான். அவன் பிள்ளை ஒருத்தன் பிஏ படிச்சுட்டு இருந்தான். அவன் கிட்ட வந்து எப்படியாவது எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடு அப்படின்னு. அப்ப நான் சொன்னேன், ஒரு பிள்ளையும் இதுலயே எப்படி ஒரு இந்து பிறக்கிற போது தொழிலோடு பிறக்கிறான். ஒரு ஆசாரி புள்ள ஆசாரி தான், ஒரு தச்சம் புள்ள தச்சம் தான், ஒரு வண்ணாம் புள்ள வண்ணான் தான், ஒரு சவரக்கடை நடத்துறவன் புள்ள சவரக்கடை வைக்கிறவன் தான்.
ஈழப்போரில் மட்டும் கருணாநிதி முதலமைச்சராக இல்லாமல் அம்மையார் ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்னு பாருங்க.
இலங்கை இலங்கை கடைபிடித்துக் என்றால் இலங்கை தமிழர்களை பாதுகாக்கும் இடத்திற்கு சென்ற விவரங்கள் விடுதலை புலிகள் அவர்களை பிடித்து வைப்பதற்கு வலுக்கட்டாயமாக ராணுவத்திற்கு முன்னால் அவர்களை தீவிரமாக கைப்பற்றினார். புலிகள் நடவடிக்கை இலங்கை தமிழர்களை பாதுகாக்கும் இடங்களுக்கு செல்ல அனுமதித்தால் இந்த அப்பாவி இலங்கை தமிழர்கள் சாக வேண்டிய
இந்த மாநில மொழி தான் அப்படிதான் இருக்கு.
தமிழ்நாட்டுல ஆட்சி மொழி,
தமிழ்நாட்டுல தமிழ் தான் ஆட்சி. நீங்க நீதிமன்றத்துல சொல்றீங்க.
தமிழ்நாட்டுல ஆட்சி மொழி தமிழ் இல்லை.
தமிழ்நாட்டுல தமிழ் தான் ஆட்சி மொழி. அரசாங்கம் தமிழ் தான் வரும். தமிழையும் இங்கிலீஷையும் சேர்ந்து வரும்.
தமிழ்நாட்டுல
தமிழும் இங்கிலீஷையும் சேர்ந்து தானே வரும். ரெண்டுத்துலயும் தான் வரும். சட்டமன்ற கோப்புகள் எல்லாமே தமிழ்ல தானே இருக்கு. இன்னொன்னு.
நாலு கைகள் இருந்தால் சாய்ஸ் புரியுது.
நாலு கைகள் கொடுத்தா குடியுரிமை இருக்குது.
இல்ல, நான் கையெழுத்து போட்டு கொடுத்தா குடியுரிமை கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னீங்க, அது உண்மையா?
சத்தியமா இருக்குது.
எப்படி அது எப்படி இன்னொரு நாட்டுல சாத்தியப்படும்?
கொடுத்தாலும் இருக்கிறாங்க. அது எனக்கு தெரியாது. என் பிள்ளைகள் கேட்கறாங்க, நான் கடிதம் கொடுக்கிறேன்.
நீங்க கையெழுத்து கொடுத்து குடியுரிமை பெற்றவர்கள் இருக்கிறாங்க.
இல்ல. அஞ்சாப்பு படிக்கும்போது இளையான்குடி கடத்தருவுல இருந்து கம்யூனிஸ்ட் கட்சி கொடியை பிடிச்சிக்கிட்டு சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு விவசாயி போராட்டத்துல பேரணிக்கு போகும்போது சின்ன பையனா கொடி பிடிச்சிட்டு போனதா எனக்கு ஞாபகம் இருக்கு. அப்ப இருந்து இருக்கேன்.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ரஜினி குறித்து முன்னர் தெரிவித்த கருத்துக்களுக்கு மாறாக தற்போது பேசியவற்றை பார்க்கலாம்.
சொட்டரை போட்டு இமயமலைக்கு போறதை விட்டுக்கிட்டு இந்த வேலை உங்களுக்கு வேண்டாம்னு நம்ம சொன்னா கேட்கறது இல்ல. நான் வருவேன், ஒரு வெற்றிடம் இருக்குது, சுடுகாட்டுல கூட நிறைய வெற்றிடம் இருக்குது. அது பெருந்தலைவர் வந்தாரு, பேரறிஞர் அண்ணா போன்ற பெருமக்கள் வந்தாங்க. அப்படியான தலைவர்கள் இப்ப நமக்கு வாய்க்கப்படல. அந்த வெற்றிடம் இருக்குது. மொத்தமா மொத்தமா வந்து வர்றதெல்லாம் சிஸ்டம் சரியில்லை, சிஸ்டம் சரியில்லைட்டாங்க. இதுல இருந்து என்ன இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அப்ப உங்க சிஸ்டம் சரியில்லாம இருந்துச்சா? அப்போ இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களை மாதிரி ஆளுங்க இப்படி பேச்சு தலைவர்கள் தான் தமிழ்நாட்டின் சிஸ்டம் இப்படி கேள்வி இருக்கு. இப்ப என்ன சிஸ்டம் சரியில்லை? ஒரு வார்த்தையில சிஸ்டம் சரியில்லை, சிஸ்டம் சரியில்லை பேச்சு அரசியலா? கட்சி அரசியல் தேர்தல் அரசியல் தான் செய்யப்படுது, மக்கள் அரசியல் செய்யப்படலை. இந்த மாறுதலை கொண்டு வர்றதுதான். அதை தான் ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் உங்களுக்கு தெரியும், சிஸ்டம் ராங் ஆங்கிலத்துல சொன்னாங்க. நான் அதை தமிழ்ல அமைப்பு தப்பா இருக்கு மாத்தணும்னு சொன்னேன். அது குறித்து தான் பேசணும். அவர் அவர் கொள்கை ஆயிரம் இருக்கட்டும், அவர் கொடியை என்ன எதிர்க்கட்டும், ஆயிரம் இருந்தாலும் அவர் என் தம்பி, நான் எப்பவும் ஆதரிப்பேன். அவர் என்னை எதிர்த்தே வேலை செஞ்சாலும் ஆதரிப்பேன், அது ஒரு பிரச்சனை கிடையாது. எதிரி எதிரிதான், அதுல அண்ணனும் கிடையாது தம்பியும் கிடையாது. என் கொள்கை இல்லை, கூமிட்ட பிச்சை தான் இருக்குது. சத்தியமா சொல்லுவேன், பிச்சை தான் வாழ்றேன், வெளியில சொல்றது இல்லை. அவ்வளோ பிச்சை தான். ஒரு பத்தாயிரம் போட்டு வாடி மச்சம் சுந்தர் சிங் போறேன், ஒரு லட்சம் கொடுத்துருப்பாரு, காசு கொடுத்துருப்பா, ஒரு லட்சம் கொடுப்பாரு. அதாவது யார்கிட்ட பேசுவேன், எப்ப தம்பி அண்ணன் செலவு காசு கொடுத்துருவேன். இன்னைக்கு தானே உங்க இருக்கீங்க, இந்த காசு உங்க செலவுக்கு ஏதாவது கொடுத்துருந்தாரு, திரும்ப அனுப்புறப்பா தம்பி அனுப்பாரு. சத்தியமா சொல்றேன், என் தலைவர் தானே.
நமக்கு கிடைச்ச தகவல், சமீபத்தில் விருப்ப ஓய்வு பெற்ற சகாயம் மீது நாம் தமிழர் கட்சியில இணைய போறார்கள். அது உண்மையா?
ஏன் ஐயா, இதுதான் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்ல, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க ஒரு தகவல் இருக்கு, உண்மையா?
வந்து இந்த ஐயாவை போய் கூப்பிட்டேன், ரெண்டு பேரை சந்திச்சு கூப்பிட்டேன். நான் வந்து என்ன செய்ய போறேன்னு கேட்டாங்க. நம்ம தலைவர் தான் கூப்பிட்டேன். அவர் வந்து எந்த எங்க ஐயா இந்த முடிவு எடுத்து விலகுனாங்கன்னு கேட்டாருன்னு தெரியும். ஏன்னா எனக்கு பர்சனல் போனாங்க, ஒரு ஆண்டு பதவி இருக்கு. அப்படி இருக்கும்போது விலகிட்டாங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும். அதை கேட்டாலும்
திரு சீமான் அவர்கள் உங்களை சந்திச்சிருக்காங்க அப்படின்னு திரு சீமான் அவர்கள் நேரில் பேசும்போது சொன்னாங்க. நான் சகோதரரை சந்திச்சேன், அரசியல் குறித்த விஷயம் எல்லாம் பேசணும்னு. அதை கூட எழுதுறீங்க அப்படிங்கிற மாதிரியே செய்தி வந்துச்சு. நீங்க ரெண்டு என்ன சந்திப்புல என்ன நடந்தது, என்ன பேசுனீங்க?
இல்லை, நான் இப்பொழுது சமீபத்தில் சந்திக்கவில்லை. நான் அவரை சந்தித்தே ஒரு நான்கு ஆண்டுகள் இருக்கு. அப்பொழுதெல்லாம் என்னை நிறைய பேர் சந்திப்பார்கள். அலுவலகத்திலே வந்து என்னை மரியாதை நிமித்தமாக சந்திப்பார்கள். ஒரு காலம் நான் அரசியலிலே இணைகின்ற அந்த பேச்சையெல்லாம் நான் எடுத்ததில்லை. நாட்டு மக்களினுடைய மேம்பாட்டிற்கு ஐஏஎஸ் வழியாக பங்களிப்பு செய்கிறேன் ஆஹ் என்றுதான் நான் சொல்லி அனுப்பினேனே ஒழிய, நான் எந்த சூழலிலும் யாரோடும் சேர்ந்து அரசியலிலே பங்களிப்பு செய்வதாக நான்
முதல் தேர்தலிலேயே எட்டு விழுக்காடு பெற்று அங்கீகாரத்தை பெற்று முதல் தேர்தலிலேயே நின்ற இடத்தில் வென்று சட்டசபைக்குள் சென்று சாதித்தவர். பிறகு அடுத்த தேர்தலில் வென்று எதிர்க்கட்சி தலைவராக இருந்து திறம்பட செயலாற்றிய பெருந்தகை நம்முடைய கேப்டன் அவர்கள். இன்னும் ஒரு பத்து ஆண்டுகள் அவர் இருந்திருப்பாரேயானால் தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்று அரசியல் ஆற்றலாக அவர் வளர்ந்திருப்பார், உருவாகி இருப்பார். அதை தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் இழந்து விட்டார்கள் என்றுதான் நான் சொல்ல வேண்டும். அவர் வந்து கிங்கா கிங் மேக்கரா அப்படின்னு கேட்கிறாரு. நான் கிங்கா கிங் மேக்கரான்னு. அவர் கிங்கும் இல்லை கிங் மேக்கரும் இல்லை, அவர் ஒரு ஒரு ஜோக்கர். அவரு இவர் நான் கிங்கா கிங் மேக்கரான்னு அவரா வந்து சொல்லிட்டு இருக்கிறோம். அப்ப போய் சந்திப்பு பல செய்திகளை பேசுறோம். இந்திய அரசியல், தமிழக அரசியல், உலக அரசியல், திரைப்படம். திரைப்படம் குறித்து ரொம்ப கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. முதல் நாள் எனக்கு சாப்பாடு வான்கோழி பிரியாணி, பெரிய காலு தட்டுல. நான் வேற சாப்பிட்டதில்லை, இவ்வளவு பெரிய கால் இருக்குது சாப்பிட்டு நல்லா இருக்கும். வான்கோழி சும்மா சொன்ன வான்கோழி பிரியாணி அங்க பந்தயம் போட்டு தான் சாப்பிடுவோம். இல்லை அது சந்தோஷத்துக்கு தெரியும், எல்லா பந்தயம் போட்டு தான் போடுவோம்.
ம்.
முதல் நாள் எனக்கு ஆமைக்கறி இருபத்தெட்டு கிலோ அனுப்பிட்டாரு. முதல் நாள் எனக்கு ஆமைக்கறி இருபத்தெட்டு கிலோ அனுப்பிட்டாரு. இறால்னா இறால் அப்படின்னா ஆறு வகை இறால் இருக்கும்.
அதேப்பா. ம்.
நண்டுன்னா நண்டு அப்படியே தான் இருக்கும், அப்படியே முழு நண்டா இருக்கும். குழம்பு பார்த்தா உள்ளுக்குள்ள மாதிரி எப்படி சமைப்பாங்கன்னே தெரியாது. அதான் கடைசியா உனக்கு என்ன வேணும்னு கேட்டா இந்த சமையக்கார கொடுக்கணும்.
கலை மூலமாக தான் சில கருத்துக்களை சேர்க்க முடியும் மக்கள்கிட்ட. அதனால நாடகம், சினிமா, இது எல்லாத்துலயும் உங்களுக்கு பயிற்சி வேணும். அப்படின்னா பயிற்சி கொடுக்கறதுக்காக
பாலராஜா, மகேந்திரன், சீமான், இன்னும் ஒரு நாலஞ்சு பேர். இந்த சினிமாவை பற்றி, நாடகங்களை பற்றி, இந்த கலையை பற்றி ஒரு பயிற்சிக்காக கூப்பிட்டா ஆள் பத்து நிமிஷம் அரை மணி நேரம் பேசினதுதான். உங்க கேள்வி என்னமோ அதெல்லாம் அரசியல அப்படித்தான் பேசணும்.
எதையாச்சும் சொல்லியா?
கண்டன பேருரையாற்ற எங்கள் பேரவையின் தலைவர் ஐயா சுபவீ அவர்களை அழைக்கிறேன்.